அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது vikram prabhu நடிப்பில் வெளிவந்திருக்கும் லவ் மேரேஜ் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். வாங்க இந்த படத்தினுடைய கதை என்னன்ட்டு பார்ப்போம். நம்ம பசங்க ஒரு 25 வயசுக்கு மேலே இந்த கல்யாணம் பண்ணுறதுக்காக பொண்ணுங்களை பார்க்கறதுக்கு போவாங்க. அந்த பொண்ணு சரியில்லை, இந்த பொண்ணு சரியில்லை, இது சரியில்லை, அது சரியில்லைன்னு பார்க்குற பொண்ணெல்லாம் வேணாம் வேணான்னு சொல்லிகிட்டே இருப்பான். இப்படியே சொல்லி இவனுக்கு வயசாகிட்டே வரும். இப்போ இவன் பார்க்குற பொண்ணெல்லாம் வந்து இவனை வேணான்னு சொல்ல ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரியான கேரக்டரில் ஒரு ஆள் தான் இந்த படத்தினுடைய ஹீரோ ராமகிருஷ்ணன். இவருக்கு வந்து இப்போது 33 வயசாயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை. பார்க்குறவங்களாம் என்ன தம்பி இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலையா, என்னாச்சு, ஏன் ஏன் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி இருக்கிறவங்களாம் இவருடைய கல்யாணத்தை பற்றி தான் இவர்கிட்ட கேள்வி கேட்டுன்னு இருக்காங்க. இவரும் இவருடைய சொந்த ஊரில் பொண்ணு தேடி பார்க்குறாரு, பொண்ணு கிடைக்கல, இவங்க கேஸ்டில் கிடைக்கல. சரி இப்படியே போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியூர்லையாவது போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பொண்ணு பார்க்குறதுக்கு வராங்க. பொண்ணு பார்க்கறதுக்கு வந்த இடத்துல பொண்ணை பார்க்குறாரு, பொண்ணு பிடிச்சிருக்கு இவருக்கு. சொன்ன உடனே சரின்னு சொல்லிட்டு பொண்ணு பிடிச்சிச்சுன்னா பொண்ணோட அப்பா அம்மாலாம் என்ன பண்ணுறாங்க, பொண்ணை தான் பிடிச்சிடுச்சுன்றீங்களா, எல்லாரும் வந்துட்டோம்ல, இன்றைக்கே நம்ம நிச்சயதார்த்தத்தையும் வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிச்சயதார்த்தமும் பண்ணிடுறாங்க. இப்போ ராமகிருஷ்ணனுக்கு பயங்கர சந்தோஷம். 33 வயசாயிடுச்சு, நரமுடி லைட்டாக எட்டி பார்க்க ஆரம்பிச்சிடுச்சு. நமக்கு வந்து வாழ்க்கையில் கல்யாணமே நடக்குமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கடவுளெல்லாம் வேண்டிகிட்டு இருந்தோம். கடைசியில் நமக்கு கடவுள் வந்து ஒரு நல்ல வழி காமிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இவர் பயங்கர சந்தோஷத்தில் இருக்காரு ராமகிருஷ்ணன். அவருடைய சந்தோஷத்தில் இடி விழுந்தா மாதிரி அடுத்து நடந்த சம்பவங்கள்லாம் என்ன அப்படின்றது தான் இந்த படத்தினுடைய கதை. இந்த ராமகிருஷ்ணன் என்ற கேரக்டரில் வந்து vikram prabhu நடிச்சிருக்காரு. ஒரு சாதாரண ஒரு 33 வயசு பேச்சுலர் இளைஞன். அவனுடைய ஆக்டிவிட்டி, அவனுடைய ரொம்ப சாதாரணமான குணம், நல்ல மனசு, இதை எல்லாத்தையும் இந்த படத்தில் அந்த கேரக்டருக்கு உண்டான இயல்பான நடிப்பை வந்து vikram prabhu வந்து நடிச்சிருக்காரு. அதே மாதிரி ஒரு சண்டை காட்சியில் சட்டுன்னு மூஞ்சில் வந்து அந்த கோவத்தை உருவாக்கி அந்த சண்டை காட்சியை வந்து பிரமாதமாக ஒரு ஃபைட்டும் பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை இவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப நல்லாவே எழுதப்பட்டிருக்கு. இவருக்கு அடுத்தது வந்து இவர் அந்த நிச்சயம் பண்ண பெண்ணாக நடிச்சிருக்கிற சுஸ்மிதா பாட்டும் அவங்களுடைய தங்கச்சியாக நடிச்சிருக்கோம் மீனாட்சி தினேஷ், இந்த ரெண்டு பெண்களும் இந்த படத்தில் ஒரு அருமையான நடிப்பை கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய கேரக்டருனுடைய தன்மையை உள்வாங்கி ஒரு அந்த கேரக்டருக்கு என்ன ஆக்டிங்கை பண்ணால் அந்த கேரக்டர் நிற்கும் அப்படின்ற மாதிரிக்கு இந்த படத்தில் இந்த ரெண்டு பெண்களும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. முக்கியமாக அந்த மீனாட்சி வந்து இந்த படத்தில் வந்து அவங்களுக்கு ஒரு கனமான வசனங்களை வந்து ஒரு மெச்சூரிட்டியான முகத்தோட அவங்க பேசுகிற விதெல்லாம் வந்து மீனாட்சியுடைய ஆக்டிங் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது இந்த படத்தில். இவங்களுக்கு அடுத்தது வந்து ரமேஷ் திலக் வந்து கேமராமேனாக வருவார். அவருடைய கேரக்டரை இன்னும் கொஞ்சம் நல்லா எழுதி இன்னும் கொஞ்சம் அவர் இன்டென்சிவாக கொஞ்சம் பண்ணியிருக்கலாம். அவரது கொஞ்சம் சுமாராக அப்படியே போகுது. அதுக்கு அடுத்தது நம்ம குடும்பத்தில் இந்த சித்தப்பா மாமா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தண்ணி அடிக்கிற பார்ட்டிங்கெலாம் இருக்கா, எந்த இடத்துல எதை பேசுறதுன்னு தெரியாமல் கண்டதெல்லாம் பேசி மற்றவங்க வயிற்றுச்சலை கொட்டிக்குவாங்க. அது மாதிரியான ஒரு கேரக்டரில் அருள்தாஸ் நடிச்சிருக்காரு. அவர் பேச ஆரம்பித்தாலே நமக்கு வந்து ஒரு வயிற்றுச்சலாக இருக்கும், ஒரு கடுப்பாகிடும். அப்பேற்பட்ட கேரக்டர் அது. அந்த கேரக்டர் அவர் நல்லாவே பண்ணியிருக்காரு. படத்துக்கு மியூசிக் வந்து ஷான் ரோல்டன். ஷான் ரோல்டனுடைய மியூசிக் பாட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா படத்துலையும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த படத்தில் ஒரு 2 பாட்டு போட்டிருக்காரு. 2 பாட்டும் கேட்குறதுக்கு நல்லாவே இருக்குது. இந்த படம் வந்து இங்கே நம்ம குறையும் ஓட்டையும் கண்டுபிடிச்சிங்கன்னு வச்சுங்களேன், நிறைய குறைய அந்த படத்தில் வந்து சொல்லலாம். ஆனால் அந்த குறையெல்லாம் வந்து இந்த படத்தினுடைய நடிச்சுள்ள எல்லா நடிகர்களும் அந்த குறைகளை தெரியாத அளவுக்கு நல்ல அருமையான நடிப்பை கொடுத்ததுனால இந்த படம் நம்ம பார்க்கும்போது ஒரு ஃபேமிலி என்டர்டெயின்மெண்ட்டோட நம்ம குறைய மறந்துட்டு பார்ப்போமே, அந்த மாதிரி ஒரு சூப்பராகவே நமக்கு எந்தவித இதுவும் இல்லை, லேகிங் இல்லாமல் படம் ஃபுல்லாகவே போகுது. இந்த படத்தினுடைய டைரக்டர் சண்முக பிரிய வந்து புது டைரக்டரு, புதுசாக ஒரு கதையை எழுதிட்டு வந்திருக்காரு. ஃபஸ்ட்டு கதையே வந்து இந்த வெட்டு குத்து டபுள் மீனிங்கு கேபரே டான்ஸு அப்படி இப்படிலாம் இல்லாமல் ஒரு ஃபேமிலி சப்ஜெக்டோட ஒரு குடும்ப படத்தை கொடுத்ததுக்காகவே அவருடைய படத்தோட குறைகளெல்லாம் மறந்துட்டு அவரை வந்து நம்ம சந்தோஷமாக வரவேற்கணும். மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குதுன்னா, சின்ன சின்ன குறைகள் அங்கங்கே இருந்தாலும் இந்த படம் வந்து நம்ம குடும்பத்தோடு பார்த்து ரசிக்கத்தக்க ஒரு படம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பை.